Hi friends, நம்ம வந்து connection between share market astrology and psychology இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு செபி ரெஜிஸ்ட்ரி இல்லை. ஸோ இது எல்லாம் ஒரு தகவலாக தான் பார்க்கணும். நீங்கள் இதில் வந்து தொழிலில் வந்து ரிஸ்க் இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும், இது நம்ம தான் பார்த்துக்கணும். என்னை ஆதரிக்கிற எல்லாருக்கும் உங்களுக்கு நன்றி. இப்போ வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தோங்கன்னா நீங்கள் மனுஷன் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான படைப்புகளோடு இறைவன் வந்து படைச்சிருக்காரு. ஸோ நான் பார்த்தோன்னா வந்து ஜீசஸை வந்து நம்புகிறேன். ஒவ்வொருத்தரும் நான் இயேசுவை நம்புகிறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கடவுளை நம்புவாங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லாமே வந்து இறைவனுடைய படைப்பு. மனிதனுடைய மூளைகள் தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்ததுக்கப்புறம் பிறக்கும்போது இருக்கிற கோளுடைய அமைப்பு வந்து அவன் இதுதான் அவனுடைய குணநலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து பதிஞ்சிடுது. ஸோ இதுதான் வந்து 9 கிரகங்கள் வந்து சுற்றிட்டுருக்கு. அந்த 9 கிரகங்களுடைய அமைப்பில் பிறக்கிறது தான் ஒவ்வொரு மனுஷனும். ஒவ்வொரு மனிதனும் வந்து ஒருத்தர் ஏழையாக இருப்பான், ஒருத்தர் பணக்காரனாக இருப்பான், ஒருத்தர் மிடில் கிளாஸாக இருப்பான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஞானத்து கல்வியில் ஞானமாக இருப்பாங்க. ஒரு சிலர் பணத்தில் வசதியாக இருப்பாங்க, ஒரு சிலர் உடல் பலத்தில் வசதியாக இருப்பாங்க. வசதினா பணம் மட்டும் இல்லை, உடல் பலத்தில் வசதியாக இருப்பாங்க. ஒரு சிலர் கொடை வள்ளலாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து சிக்கனமாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து அறிவில் ஞானமாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கண்டுபிடிப்பில் வந்து சயின்டிஸ்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பைக் ரேஸில் வந்து டேலண்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து போயட்ரி எழுதுறது வந்து நாலேஜபிளாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கெட்ட விஷயங்களில் வந்து மும்முரமாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து மக்களை திரட்டி தீங்குக்கு எதிராக வந்து குரல் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதமான படைப்பில் படைத்து கடவுளை வச்சுருக்காரு. அது எப்படின்னா அந்த பிளானட்டை வந்து அவருக்கு கண்ட்ரோலில் வச்சுருக்காரு. ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு விதமான டைரெக்ஷனில் போகும். ஸோ இதை வந்து இது மக்களில் வந்து யாரும் இது வந்து நம்புறதில்ல. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைரெக்ஷனில் இருக்காங்க. இப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு ராகு என்ற பிளானட்டை வந்து சம்மந்தப்பட்டதுனால இது எல்லோரும் வந்து யார் யாரெல்லாம் ராகு சம்மந்தப்பட்டிருக்கோ அவங்க கண்டிப்பாக எல்லோரும் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இருப்பாங்க. ஸோ யார் யாரெல்லாம் சனி அதிகமாக சம்மந்தப்பட்டிருக்கோ அவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருப்பாங்க, ஒரு துப்புரவு தொழிலில் இருப்பாங்க.
யார் யாரெல்லாம் வந்து செவ்வாய் அதிகமாக சம்மந்தப்பட்டிருக்கோ, சூரியன் செவ்வாய், இவங்கெல்லாம் பார்த்தோன்னா வந்து ஒரு மோட்டார் தொழிலில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு சிந்தனைகளோடு வாழுறது தான் இந்த உலகம். இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு கலவை. அதுதான் வந்து பார்த்தோன்னா ஹியூமனுடைய சைக்காலஜி அண்ட் Astrology ன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டாபிக்ஸில் இங்கே நான் பார்க்குறேன். சரிங்களா? இப்போ நான் வந்து நம்ம நினைக்கலாம், இவர் வந்து ஒரு ஸ்டாக் கொடுத்துட்டாரு, நம்ம அதே வச்சு ட்ரேட் பண்ணி நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணலாம், டெய்லி ஒரு கால் வந்து ஃபாலோ பண்ணால் நம்ம ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூட்டான எண்ணத்தோடு வந்து நம்ம ஃபாலோ பண்ணி அதை ப்ராஃபிட் பண்ணணுன்ற ட்ரை பண்ணி, ட்ரை பண்ணி லாஸ் ஆகிடக்கூடாது. சரிங்களா? நான் என்னுடைய சஜஷனில் நான் இப்படிலாம் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்றது ஒரு ஐடியாஸ் வந்து உங்களுக்கு லைவ் ட்ரேடில் கூட காமிப்பேன். ஆனால் வந்து அதே நம்ம பண்ணி நான் டெய்லி நம்ம ப்ராஃபிட் பண்ணலான்ற ஒரு எண்ணம் வந்து அது எல்லா டைம்லையும் சக்ஸஸ் ஆகாது. காரணம் வந்து ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு மாதிரியே மைண்டு வந்து ஒர்க் ஆகும். ஒரு சிலருக்கு அந்த டைமில் பேலன்ஸ், அதாவது அமௌண்ட் இருக்காது ட்ரேட் பண்ணுறதுக்கு. அப்படி அமௌண்ட்டே இருந்தாலும் அதிகப்படியான லாட்டு போட்டு நம்ம லாஸ் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஒரு சிலர் வந்து ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான ஒரு இதனால் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு விதமான நம்ம வந்து சைக்காலஜிக்கலாக நம்ம ட்ரேட் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படின்றத வந்து ஒரு ஒரு Astrology யை வந்து சஜஷன் பண்ணி நீங்கள் எப்படி ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஸ்டே பண்ணலாமா, இல்லைனா வந்து நம்ம இது மூலிமா நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியுமான்றதை வந்து நீங்கள் திங்க் பண்ணி தான் நீங்கள் ட்ரேட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்தர் சஜஷனுக்கு வந்து எனக்கு பிங் பண்ணுங்கள். Thanks friends. அடுத்த பார்ட்டில் பார்ப்போம்.